ஹலோ, இன்றைக்கி நான் வந்து பிரண்டை வந்து சின்ன வெங்காயம் போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்ப்பா. இப்போ நான் காஞ்ச மிளகாய் போட்டேன்ப்பா. அதிலே வந்து பெருங்காயம், தனியா, மிளகு, சீரகம் போட்டிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கலாம். கூட தக்காளியும் போட்டுக்கலாம். நான் தக்காளி வச்சதில் கொஞ்சமாக புளியும் உப்பும் போடுறேன்ப்பா. இப்போ நம்ம பிரண்டையை வதக்கிக்கலாம்ப்பா. இப்போ நம்மளுக்கு பிரண்டை, மிளகாய் எல்லாமே நான் போட்டிருக்கேன்ப்பா. நம்மளுக்கு அரைச்சிடலாம்ப்பா. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டிருக்கேன்ப்பா. நம்ம அரைச்சி வச்சதை போட்டுடலாம். நம்மளுக்கு சின்ன வெங்காயமும் பிரண்டியும் துவையல் ரெடி ஆகிடுச்சுப்பா. இத்தனை நாள் நம்ம ஊறுகாய் செஞ்சோம், எனக்கு துவையல் செஞ்சுருக்கேன். இது வந்து பிரண்டை வந்து இப்போ நம்ம மூளை நரம்புங்களை சுறுசுறுப்பாக்கும் ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லை, சின்ன வெங்காயம் வந்து நம்ம கொலஸ்ட்ராலை குறைக்கும், உடம்பு ஸ்லிம் ஆக்கும் ஃப்ரெண்ட். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெயும் கம்மியாகும் இதில்.